ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தனாக்காக கதிர் வந்து செம மாதம் வந்து சவால் விடுறாங்க கார்த்திகிட்ட. அது மட்டும் இல்லாமல் ரகுராம் வந்து மனசு வந்து லைட்டாக மாறுற லெவலுக்கு ஜானகி பேசுகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரகுராம் வந்தோடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதான் மச்சான் வந்துட்டாங்கல்ல, மணி வந்து சொல்கிறாங்க ஆக வேண்டிய வேலையை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் முதல்ல நீ தாலி கட்டுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வந்து தனா கொஞ்சம் கோவமாக முறைக்கிறாங்க. முறைச்சாலும் என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது, கொஞ்சம் பொறுத்து இருந்தால் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தாலியை வந்து கரெக்டாக வந்து கதிர் வந்து தனாக்கு தாலி கட்டி முடிக்கிறாங்க. முடிக்கிறப்ப வந்து மனசார நினைக்கிறாங்க கதிர் வந்து, தனா நீ ஒன்றும் கவலைப்படாத, கடைசி வரைக்கும் நான் வந்து வாழ்க்கையில் நான் கைவிடவே மாட்டேன், நீ தைரியமாறு அப்படின்னு சொல்லிட்டு நெத்தியில் குங்குமம் வச்சு விட்றாங்க தனாக்கு. அதுக்கப்புறமா தாலியில் குங்குமத்தை எடுத்து வச்சு முடிச்சதுக்கப்புறமா என்ன அவங்க முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் வேறு பண்ணியிருக்கீங்க, தாலி கட்டுக்க சீனு அப்படின்னு வந்து மணி வந்து சொன்னோன்னே, என்ன தாலி கட்ட போகிறாங்க, நம்ம பையன் ஆசீர்வாதம் பண்ண மாட்டியா பத்மா, கையிலேயே பூ வச்சுருந்தா எப்படின்னு கையை தட்டி விட்டு ஆசீர்வாதம் பண்ண வைக்கிறாங்க மணி. அந்த சமயத்தில் சீனு வந்து தாலி கட்டி முடித்தோன்னே, I love you Seenu, என் மேலே இவ்வளோ அன்பு பாசத்தோடு எப்போவுமே இருக்கணும் சரியா அப்படின்னு மாயா வந்து கிண்டல் பண்ணோன்னே நெத்தியில் குங்குமம் வச்சு விட்றாங்க. வச்சு முடிச்சதுக்கப்புறமா கரெக்டாக வந்து ஜானகி போய் வந்து ரகுராம் கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி ஏங்க வந்தது வந்துட்டீங்க, அப்படியே வந்து ஆசீர்வாதம் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி வர சொல்லு அப்படிங்கிற மாதிரி தலையை மட்டும் ஆட்டுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ஃபஸ்ட்டு தனா வராங்க. தனாவும் சரி கதிரும் வந்து காலில் விழுகுறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, எப்போவுமே நல்லா இருப்பம்மா அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி விட்றாங்க. ஆசீர்வாதம் பண்ணப்போ வந்து பூவை வந்து கதிர் மேலே போடாமல் தனா மேலே மட்டும் போட்டு விட்றாங்க. எதுவும் பேசாமல் ரெண்டு பேரையும் வந்து அப்படியே பார்க்குறப்ப, ஏன் சீனு மாயா ரெண்டு பேரும் தனியாக நிற்கிறீங்க, வாங்க இங்கே அப்படின்னு ஜானகி கூப்பிட்டோன்னே, பெரியப்பா உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கணுங்கிறது நான் நீங்கள் எங்கே வரலையோன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன், அப்படியே ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து ரகுராம் டக்குன்னு திரும்பி இந்த பக்கம் நின்றுக்கிறாங்க. நின்றுட்டு நான் என் பொண்ணுக்காக தனாக்காக மட்டும்தான் வந்தேன் தவிர மற்றவங்க யாருக்காகவும் வரல, என்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குற லெவலுக்கு வேறு யாரும் வந்து இங்கே எனக்கு சொந்தமும் கிடையாது தெரிஞ்சவங்களும் கிடையாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே நவுந்து போயிடுறாங்க. அப்போ பார்த்துட்டு அப்பாடா அண்ணன் வந்து மனசார ஆசீர்வாதம் பண்ணல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்னு பத்மாவும் பார்வதியும் வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து மணி வந்து விடுமா, அவர் எங்கே போயிட போகிறாரு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே ஜானகி வந்து பெரியப்பா வந்ததே போகிறோம், அவர் காலில் நான் ஆசீர்வாதம் வாங்கினேன், எல்லாம் கூடி சீக்கிரம் எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு மாயா வந்து ஜானகிட்ட சொல்கிறப்ப, நீ ஒன்றை புரிஞ்சுக்காமல் எங்கே போயிட போகிறாரு, விடுமா வா வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவங்களை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் அங்கே வந்து புவனேஸ்வரி வந்து என்னங்க உங்கள் பையன் கார்த்திக் வந்து இப்படி பண்ணிட்டாப்ல அப்படின்னு இப்போ பசுபதி கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ தூரம் வந்து நம்ம போராடணும், அந்த சமயத்தில் வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி மொத்த குடும்பத்தையும் வந்து பிரிச்சிருக்கலாம், ரகுராமா தலைகுனியும் வச்சிருக்கலாம் ஊர் முன்னாடி. இந்த சமயம் பார்த்து உங்கள் பையன் வந்து இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு அவன் எங்கே போயிட்டான் ஆளையே காணோம் அப்படிங்கிறப்ப கார்த்திக் வந்து மெதுவாக வராங்க. வந்ததுக்கப்புறமா வந்து பேசுகிறாங்க, எங்கே போயிட்ட நீ, ஆளையே காணோம், உன்னால் எவ்வளோ பெரிய பிரச்சனை, இவ்வளோ பெரிய நல்ல விஷயம் கிடச்சிச்சு, தனாவை வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற லெவலுக்கு ஊரில் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்லி பஞ்சாயத்தை அழைச்சிட்டு வந்தா எங்கள் மான மரியாதை எல்லாம் போயிடுச்சு, இனிமேல் ஒரு பையன் நம்ப மாட்டான் தம்பி அப்படின்னு மகாலிங்கம் வந்து சொன்னானே. பசுபதி பலார் பலார்னு அடிக்கலான்னு போகிறப்ப முன்னாடியே வந்து இந்த பக்கம் புவனேஸ்வரி அடிக்கிறாங்க கார்த்திகே. எங்கடா போனேன் அப்படின்னு கேட்டேன்னா, இல்லை என் ஃப்ரெண்டுக்கு உதவி செய்யலான்ட்டு போனேன் அப்படின்னோடனே, இதெல்லாம் நம்புற மாதிரியாடா இருக்குது. பசுபதி கரெக்டாக கேட்குறாங்க, எங்கே எந்த பொண்ணை பார்க்கடா போனேன் அப்படின்னு கேட்டோன்னா, ஆஹா கரெக்டாக கண்டுபிடிக்கிறாங்களே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, கொஞ்சம் காசு கேட்டான் உதவி செய்கிறதுக்காக, அதுக்காக போயிட்டேன், விடுங்க இன்னொரு திட்டம் போட்டுக்கலாம் அப்படிங்கிறப்ப பேச இன்னொரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்குமான்னு தெரியல, என் கண்ணு முன்னாடி முழிக்காத போ அப்படிங்கிறாங்க. என்ன உண்மையிலே வந்து இந்த தேவி வந்து நம்மளை வந்து பார்க்கறதுக்காக வந்தாளா இல்லையா ஒன்றுமே புரியாமல் குழம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து தனாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து வாங்க எப்படி இருக்கேன், நல்லா இருக்கீங்களா அப்படின்னு தனாவை வந்து கேட்டோன்னே, நல்லா இருக்கேன் மாயா எப்படி இருக்க, ஆ நான் நல்லா இருக்கேன், வாங்க போகலாம், ரெண்டு பேரும் ஜோடிக்கும் கல்யாணம் நடந்திருக்கு, இப்போ ஃபங்க்ஷன் மாதிரி கேக் வெட்டி கொண்டாட வேணாமா அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு ரமணி கேட்டோன்னே, பாட்டி தயவு செஞ்சு கொஞ்சம் சும்மா இருங்க, எல்லாமே வந்து நல்ல விஷயந்தான் அத்தை, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க, இந்த காலத்தில் வந்து இதெல்லாம் கேக் வெட்டி கொண்டாடலாம் சகஜமாயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னா அப்போ தானே அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தனா நீ கேக் வெட்டு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தனா கையில் கேக் வந்து வெட்டலான்ட்டு வராங்க. அந்த சமயத்தில் என்ன மாப்பிள்ளை சார் நீங்கள் மட்டும் தனியாக இருந்தால் எப்படி, கேக் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாருக்கும் கொடுத்தா தானே நல்லாயிருக்கும், அவள் கையை பிடிச்சி நீயே கொடுப்பா எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தனா கையை பிடிக்கிறாங்க. பிடிச்சோன்னே இந்த பக்கம் தனா முறைக்க கதிர் அந்த பக்கம் திரும்பி பார்க்குறாங்க, வேறு வழி இல்லை அப்படின்னு க்யூட்டாக ரியாக்ஷன் கொடுத்துட்டு கேக்கு வந்து எல்லாருக்கும் வந்து எடுத்து கொடுக்கலான்ட்டு போகிறாங்க. என்ன எல்லாருக்கும் கொடுக்க வர்றீங்க, நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி ஊட்டி விட்டுக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் தனா வந்து கதிருக்கு ஊட்டி விட்றாங்க, கதிர் தனாக்கு ஊட்டி விட்றாங்க. இதை பார்த்தோன்னே மாயா வந்து சந்தோஷப்படுறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேசாமல் இருக்கிறப்ப சீனு நவுந்து போகிறாங்க. ஏ சீனு என்ன அந்த ஜோடிக்கு மட்டும் தான் கல்யாணம் நடந்திருக்கா, உனக்கும் நடந்திருக்கலான்னு மணி வந்து ரெண்டு பேரும் நின்று நீங்கள் ரெண்டு பேரும் அதே மாதிரி பண்ணி ஊட்டி விடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னப்பா இதெல்லாம் அப்படின்னு கேட்குறப்ப, ஏண்டா அவங்களே பண்ணுறப்ப வந்து நீங்கள் ரெண்டு பேரும் காதலிச்சு பண்ணியிருக்கீங்க, போரும் போரும் எத்தனை தடவை தான் இதையே சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கேக் ஊட்டி விடுறதை பார்த்தோன்னா வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க மாயா. ஆனால் இது எல்லாத்தையும் பார்த்து கடுப்பாகிறாங்க. எப்போ பார்த்தாலும் இவருக்கு இதே வேலையாக போச்சு, என் புருஷன் தான் வந்து இவங்க ரெண்டு பேரை சேர்த்து வைக்கிறதுக்கு மிகப்பெரிய போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பத்மா வந்து பேசிக்கிட்டு இருக்கப்ப அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து தனா கிட்ட தனியாக அழைச்சிட்டு வந்து, இங்கே பாரு உன்னை வந்து நான் பேட்மிண்டனுக்கு வந்து போட்டிக்கெல்லாம் வந்து உன் பேர் கொடுத்தாச்சுல, எப்படி மனசு மாறினேன்னு புரியலையே அப்படிங்கிறப்ப, நான் எங்கே மாறினேன், உன் புருஷன் தான் வந்து சொன்னாப்ல அப்படின்னு சொன்னோன்னே, மாடிக்கு போய் வந்து நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, யாரை கேட்டு இது மாதிரிலாம் முடிவு பண்ணிக்கிட்டு இருக்க என் விஷயத்தில் அப்படிங்கிறப்ப, கேக் ஊட்ட சொன்னாங்க அதுக்காக சொன்னேன், கேக் விஷயத்தில் சொல்ல எதுக்காக வந்து நீ இப்போ என் பேரை வந்து கொடுத்த அப்படிங்கிறப்ப, தனா நீ வாழ்க்கையில் வந்து போட்டியில் விளாண்டு பெரிய லெவலுக்கு போய் ஜெயிக்கணும், அதுதான் உனக்கு வந்து நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்னோடனே, என் வாழ்க்கை போராடுறதே உன் கூட பெரிய பிரச்சனையாக இருக்குது, இப்போ என்னடான்னா நான் வந்து போட்டியில் ஜெயிக்கணுமா, இதெல்லாம் நடக்கிறதா, இங்கே பாரு உனக்கு கொடுக்குற என்னோடய கிஃப்டே அதுதான், நீ வந்து என்னை விட்டு தள்ளி போகணும்னு ஆசைப்படுற இல்லை, அதுக்கு உனக்கு சிறந்த வாய்ப்பு இதுதான், நீ ஒவ்வொரு போட்டியிலையும் ஜெயிச்சேன்னு வையேன், அடுத்தடுத்த இதுக்கு அடுத்தது வெளி மாநிலத்துக்கு போகலாம், அப்புறம் வந்து வெளிநாட்டுக்கே போய் வந்து சில பல கப்பெல்லாம் ஜெயிச்சு மெடல்லாம் ஜெயிக்கலாம், உன்னால் முடியும். அப்படி நீ வந்து உன் போட்டியில் வந்து நீ கான்சென்ட்ரேட் பண்ணி ஜெயிக்கிறப்ப என்னை விட்டு நீ வந்து ரொம்ப தூரம் போயிட்டே இருக்கலாம், நீயும் லட்சியத்தை அடைஞ்ச மாதிரி இருக்கும், நான் தொந்தரவாக இருக்க மாட்டேன், இதுதான் நான் உனக்கு கொடுக்குற சிறந்த கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனா மனசை மாற்றிட்டு கிளம்பி போயிடுறாங்க கதிர். அப்போ கரெக்டாக அந்த சமயத்தில் மாயா வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் தனாவோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் நீ சொல்லி தானே எல்லா விஷயங்களும் பண்ண, ஆமாம் வேறு என்ன பண்ணுறது, கதிர் ரொம்ப நல்ல பையன், தனா வந்து ரொம்ப கோவமாக இருக்கா, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் தாலி கட்டுறது, அப்புறமா கேக் ஊட்டி விடுறது, ஒரு ஃபங்க்ஷன் வந்து பண்ணால் தான் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே கொஞ்சமாவது ஒரு புரிதல் மனசு மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, அதுவும் கரெக்டு தான் மாயா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எந்த உதவி கேட்டாலும் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது எல்லா விஷயத்தையும் சீனு வந்து கேட்டுட்டு, பரவாயில்லப்பா நான் உன்னை போய் கூட சாதாரணமாக நினச்சிட்டேன் பாரு, எவ்வளோ அசால்ட்டாக வந்து நீ அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க, பெரிய நாடகக்காரி தான் போ, யார் நாடகம் போட்டான் சீனு, நான் வந்து உண்மையிலே உன் மேலே வந்து அன்போடு தான் இருக்கேன், நீ தான் என் மேலே கோவமாக இருக்க அப்படிங்கிற, உன்னையெல்லாம் நம்பவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. போகிறப்ப பார்த்தா படியில் தடுமாறி கீழே விழுந்துடுறாங்க. அதை பார்த்துட்டு வந்து விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க மாயா. ஏன் சிரிக்க மாட்டேன், புருஷன் கீழே விழுறான், கொஞ்சமாவது கலவப்படுறியா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் நீ போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் சீனு போனதுக்கப்புறமா கரெக்டாக கார்த்தி வந்து வழி மறைக்கிறாங்க இந்த மாதிரி கதிரை பார்த்துட்டு, ஆமாம் பார்த்தியா கூடி சீக்கிரம் பிரிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னா, கவலைப்படாத நானும் அவளும் கேக் ஊட்டி இவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் பார்த்தியா, அவன் மனசு மாறியாச்சு அப்படின்னா, அதை மாற விட மாட்டேன், உன்னால் உங்கள் ரெண்டு பேரை பிரிக்காமல் விட மாட்டேன்னு, உன்னால் முடியாது, என்னை தாண்டி தான் தனாக்கிட்ட வரணும் அப்படிங்கிறாங்க.